எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குங்களா, அதை சட்னி. நான் இப்போ நெல்லிக்காய் டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம ஆயில் கூடும், நோயே கிட்டக்க வராது. அது மாதிரி நான் ஏற்கனவே இது போட்டிருக்கேன், போஸ்ட்டு போட்டிருக்கேன், நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம நெல்லிக்காயில் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பெரிய நெல்லிக்காய் ஒரு 10 எண்ணெய் எடுத்துக்கங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. காஞ்ச மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுங்க. எது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் 2 டீஸ்பூன், உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு. இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, அவ்வளோதான். இதை எப்படி செய்யணும்னா, வாணலியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொட்டை நீக்கிய அதில் உள்ள சீடை எடுத்துட்டு நெல்லிக்காவை நல்லா அரிஞ்சு வதக்கணும். இதோட உப்பு தவிர மேலே சொன்ன எல்லா பொருளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு மீதம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியும் கொட்டி ஒரு பவுலில் மாற்றி வச்சோம்னா செம்ம டேஸ்டியான நெல்லிக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இது ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோ ஆகும், சுகர் கண்ட்ரோலில் வரும், நம்ம ஆயிலை வந்து கூட்டி தரக்கூடியது, நோய் கிட்டக்கே வராது இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா. நம்ம நெல்லிக்காவை ஏதோ ஒரு வகையில் டெய்லி நம்ம ஃபுட்டில் எடுத்துகிட்டே வரும்போது நோய் நம்ம கிட்ட கூட வராதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ரெண்டாவது விஞ்ஞானபூர்வமாகவும் இது உறுதியாக இருக்குது. இது சித்த வைத்தியத்திலையும் நிறையா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.